தேவன் சாத்தான் மீது நியாய தீர்ப்பை கோரினார். அது மனிதன் மீது மிக பெரும் பாதிப்பை உண்டாக்கியது. அடுத்து வரும் வசனத்தை நாம் மனப்பாடம் செய்ய வேண்டியது அவசியம். அது மேசியாவாகிய இரட்சகரின் வருகையை குறித்த முதலாவது தீர்க்க தரிசனம். கவனியுங்கள், வாசிக்கிறேன். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். உனக்கும், அதாவது சாத்தானுக்கும், ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர், அதாவது இயேசு கிறிஸ்து, உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்று சொல்லுகிறார். இது ஒரு அற்புதமான வாக்கியமாகும். இதிலே இறுதியான வெற்றி சொல்லப்பட்டிருந்தாலும் தொடர்ந்து யுத்தம் இருக்கிறது என்பதையும் இது வெளிப்படுத்துகிறது. அருமையானவர்களே, உலகத்திலே நன்மைக்கும் தீமைக்கும் இடையே தொடர்ந்து போர் நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த காரியத்தையே நாம் வேதத்தின் மீதியுள்ள பக்கங்களிலே பார்க்கிறோம். இங்கே அவள் வித்து என்று சொல்லப்படுகிறதை கவனியுங்கள். இங்கே ஆணுடைய வித்து என்று சொல்லப்படவில்லை. இயேசு கிறிஸ்துவின் கன்னிப்பிறப்பை இது குறிக்கிறதா இருக்கிறது. தேவன் தோட்டத்திற்கு வந்து மனிதனை தேடுகிறார். நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். அவன் இருக்க வேண்டிய இடத்திலே இருக்க வேண்டிய விதத்திலே இல்லை. தேவன் மனிதனை தேடி வருகிறார். நீங்கள் வேறு எந்த நம்பிக்கையிலும் கொள்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை காண முடியாது. தேவன் மனிதனை தேடி வருவதே ரட்சிப்பு. மனிதன் தேவனை விட்டு ஓடி போய்விட்டான், தூரமாகிவிட்டான். ஆனால் தேவன் அவனை தன்னிடமாக அழைத்து நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறார். பிரியமானவர்களே, நாம் வேதத்தின் பல பகுதிகளிலே தேவன் மனிதனை தேடி வருகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் என்ன எழுதுகிறார்? தேவனை தேடுகிறவன் இல்லை. யோவான் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்கிறார். நாம் கூட யோவானோடு இவ்வாறு சொல்ல முடியும். அவர் முந்தி நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம். ஆம், தேவன் மனிதனை தேடுகிறார். அவர் மனிதனுக்கு ரட்சிப்பை அருளி செய்கிறார். ஆனால் பிசாசானவன் தேவனோடு வாழுகிற மனிதனையும் அவனுக்கு நேராக திருப்பும்படியான யுத்தத்தை செய்து கொண்டே இருக்கிறான். ஆதியாகமம்.